வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, சாய் ராம் நகர் ஒரு கார்னர் பிளாட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அந்த பிளாட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி எலைசந்தல் ரோட்டில் பத்மா கார்டனுக்கு ஆப்போசிட்டில் சாய் ராம் நகர், அதாவது எஸ்எம் மகால் இருக்கு இல்லையா, எஸ்எம் பேலஸ், அதுக்கு ஆப்போசிட்டில் சாய் ராம் நகர். அந்த இதில் இந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் கார்னர் பிளாட்டு, கிழக்கு தெற்கு பார்த்தா கார்னர் பிளாட்டு, டோட்டலாக 5 சென்ட் இருக்குது. சுற்றி ஃபுல்லாக வீடு தான். அருமையான பிளாட்டு. 5 சென்ட்டு கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் பிளாட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 6.25 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.